கிருஷ்ணகிரி அருகே உள்ள போத்திநாயனப்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நடைபெற்ற ஆண்டு விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள போத்திநாயனப்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தமிழக அரசின் உத்தரவின்படி தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நடைபெற்ற இந்த விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் மனோகர் தலைமை தாங்கினார். மேலும் இந்த விழாவின் போது பள்ளியின் ஆண்டு விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற விளையாட்டு தின விழாவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டப்பட்டது. இதேபோன்று கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு 100% வருகை புரிந்த மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளும் நாட்டுப்புற கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அரசு பள்ளி மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் நடத்தப்பட்ட இந்த விழாவில் மாநில நுகர்வோர் சங்க பாதுகாப்பு பொதுச் செயலர் டாக்டர் சந்திரமோகன், பத்திரிகை ஆசிரியர் மூர்த்தி மற்றும் கிராம மக்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு விழாவினை கண்டுகளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேடைக்கு வருவீங்கன்னு நான் பல முறை நான் பள்ளியில படிக்கும் போது ஏங்கியிருக்கேன். இந்த மாதிரி ஆண்டு அறிக்கையை படிச்சாரு. அது படிக்கும் போது மிக உடம்பு மெய் சிலுக்குது. இந்த பள்ளியில் படித்தவர்களாம் மிகப்பெரிய ஒரு அரசு பதவியில அரசு வேலை செஞ்சிருக்காங்கன்னா மிகப்பெரிய விஷயம். ஒரு வக்கீல, ஒரு எம்பி, எம்எல்ஏ, ஏன் முதலமைச்சர் கூட ஆகலாம். நீங்க எல்லாம் கை தட்டுங்க. ஏன்னா இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு அலையெல்லாம் போட்டு மிக சிறப்பா இருக்கு இந்த பள்ளி. நாம் இந்த பள்ளியில்
மூர்த்தி ஐயா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். ஆசிரியர் அவர்களையும் மற்றும் செல்வராஜ் ஐயா அவர்களையும் மேடைக்கு அழைக்கும் அளவிற்கு கைத்தட்டல் அதிகமாக இருக்கணும். நாம இங்க இல்ல, ஆனா நம்ம இடத்தை பிடிப்போம் என்ற ஆர்வத்தோடு உங்கள் கைத்தட்டல்கள் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பரிசு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் மாணவர்களை வேண்டிக் கொள்கிறேன்.